டைம் பார்த்தீங்கன்னா என்னது ஒரு மணி. ஒரு மணிக்கு நம்ம வியாபாரத்துக்கு போகிறோம். என்ன ஒரு கூத்து, என்னங்க ஃபோன் இப்படி வெள்ளை அடிக்குது. ஒரு மணிக்கு வியாபாரத்துக்குன்னா இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலன்னு தான் வீட்டில் இருந்தோம். எனக்கு சரியில்லை, என் உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் இருந்தோம். அப்புறம் பார்த்தா பக்கத்தில் ஒரு இடத்துல வர சொல்லிட்டாங்க. சரி கிடைக்கிறது கிடைக்கட்டும். ஒரு சாக்கு வச்சுருக்காங்களா ரெண்டு சாக்கு வச்சுருக்காங்களான்னா தெரியாது, வேஸ்ட்டு. சிலப்போ நிறைய கிடைச்சாலும் கிடைக்கும், சிலப்போ அரை சாக்கு கிடைச்சாலும் கிடைக்கும், சொல்ல முடியாது. பக்கத்தில் தான் நடந்து தான் போக போகிறோம், வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஆனால் இங்கே தூக்கி தானே எடுக்கணும், அதனால் திராசு இருந்தால் திராசு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் என்னோடய யூனிஃபார்ம் எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்கேன், கோட்டு. தங்கம் அடியே மூக்கில் ஏக்கா நிறைய பேர் கஷாயம் சொல்லியிருந்தீங்கங்க, ரொம்ப நன்றிங்கங்க. இந்த கஷாயம் குடிங்க, அந்த கஷாயம் குடிங்க, இந்த கஷாயம் குடிங்கன்னு இருக்கீங்க. ஏதாவது ஒரு கஷாயத்தை குடிச்சு உடம்ப தேத்துவோம். என்ன எனக்கு கஷாயம் வச்சு குடிக்கணும், அதுதான் ஒரு சோம்பேறித்தனம். எல்லாத்துக்கும் முடியுமாக்கா, எல்லாத்துக்கும் சோம்பேறித்தனம் பார்த்தா எப்படிக்கா அப்படின்னு கேட்பீங்க. நிஜமான ஒரு உண்மை. ஆ இன்னைக்கு ஆ
ஏய், ஏன் இங்கனக்குள்ள தான் இருக்குது. இதுக்கு எதுக்கு கோட்டு?
கோட்டு வேணும் பிடிங்க.
இந்த இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு கோட்டு.
இந்த இருக்க வீட்டுக்குனாலும்
நீ எல்லாம் வக்கீல பிறந்ததுன்னா கோட்டை கலட்டவே மாட்டே போல இருக்கு. தூ தூங்குற தூங்கும் போது கூட கோட்டை கழட்ட மாட்டே போல இருக்கே.
கோட்டை கழட்ட மாட்டேன். எப்படி கழட்டுவேன்? நமக்கான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தான் ஆகணும்.
அல்ல பின்ன
என்னங்க நான் வெயிட்டை குறை வெயிட்டை குறைக்கல வெயிட்டை குறைக்கல கோட்டை அளவை குறைச்சிட்டேன்.
இவ குறைச்சிட்டாகலாம், இவங்க வெயிட்டை குறைக்கல, இவ கோட்டை அளவை குறைச்சிட்டாகலாம், அளவை குறைச்சி தச்சுட்டாக போல இருக்கு. அதை உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு சரி நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
கரெக்டா? ஆ ஆ நல்லா இருந்தாலும் சரி. இந்த வயிறு எக்க முடியலங்க. வாங்க.
முடியாததை பண்ணாத தயவு செஞ்சு.
ஆ சரி வாங்க போ. இதுன்னு வச்சுக்கோங்களேன், சாலை குத்திக்கிட்டு தெரிய வேண்டாம், ஃப்ரீயாக போயிட்டு பெரிய பிறக்கலாம்.
ம்
மேலே ஏறல ஏரியெல்லாம் பிறக்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
என்ன வியாபாரத்துக்கு போனால் பின்னி போடுவேன், இன்னைக்கு கொண்டை போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். வாங்க நமக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்குது என்ன ஏதுன்னுலாம் நமக்கு தெரியலை. போய் பார்த்துட்டு என்ன ஏது.
ரெண்டு கிலோ பிளாஸ்டிக் இருக்கும் கன்ஃபார்மாக, அது இருக்கும்.
ஏன் போகும்போது இப்படி பேசினா விளங்குவாங்க.
இல்லை கன்ஃபார்மாக அதான் இருக்கும்.
ஆ
ஏன்னா அவங்களுடைய பசங்க, அவங்க அண்ணன் பசங்க, தம்பி பசங்க, இவங்க எல்லாரும் தினம் ஒரு அரை கிலோ பிளாஸ்டிக் குப்பி இருந்தால் கூட கொண்டு வந்து கொண்டு வந்து தூக்கிட்டு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க அந்த பசங்களாம்.
ரெண்டு கிலோ பிளாஸ்டிக் எங்க நம்மளை கூப்பிட்டுருப்பாங்க.
ஆ இல்லை இல்லை, அந்த மாதிரி கண்டிப்பாக ஒருவேளை அந்த பிளாஸ்டிக் அங்கேருந்து தூக்கிட்டு வர முடியாத பிளாஸ்டிக்காக இருக்கலாம், அதை வந்து வாங்கிட்டு போங்கன்னு அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம் என்ன ஏதுன்னு.
போகும்போதே இப்படி சொன்னா எப்படிங்க? அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வீட்டு மூத்த பிள்ளை இப்போ குழந்தை பெற்றுருச்சு, இப்போ ரெண்டாவது பிள்ளையும் குழந்தை பெற்றுருச்சு.
என்னென்ன விஷயம்?
நான் மாசமா இருக்கலே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுச்சு பத்தியலா?
ஏய் அதெல்லாம் இல்லை.
அது பெத்துருச்சு. அந்த இந்த இங்கே ஒரு மரம் இடிஞ்சு கிடக்கு, அதுல பெத்து கிடக்குதுங்க.
எங்க ஆ
இப்பதான் பார்த்தேன் நான். கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு சவுண்டு கேட்டுச்சு.
கீச்சு மூச்சுன்னது இந்த பெருசு குட்டியில கூட்டிட்டு போச்சு.
இல்லவே இல்லை, இவர் நான் சொன்னா நம்ப மாட்டார், எல்லாம் திரை போட்டு காமிச்சாத்தே நம்புவாரு.
ம் நீ வேண்டாம் வேண்டாம், தரையெல்லாம் போட வேண்டாம்.
ஆ பெத்து கிடக்குதுங்க, பெத்து கிடக்குதுங்க.
வீக்க பெத்தா பெத்துட்டு போகுது. என்னங்க மாசமா இருந்தா பிள்ளை பெக்கத்தான் செய்வாங்க.
இனி அடுத்து ஒரு பத்தாயிரம் நான் ரெடி பண்ணிக்கணுங்க.
ம்
நல்ல வியாபாரம் ஓடட்டுன்னு வேண்டிக்கங்க. ஏன்னா ஐம்பது நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அதுங்களை கொடுத்து ஒப்படைக்கணும்னா,
இந்த ட்ரிப்பு பத்தாயிரம் வந்துச்சுன்னா ஒன்னையும் சேர்த்தே விரட்டி விட்டுருவேன், கூட ரெண்டாயிரம் கொடுத்துட்டுறாச்சும் பாத்துக்காம.
ஏன்னா பத்தாயிரத்துக்கு தான் பெறுவேனா பன்னெண்டாயிரத்துக்கு தான் பெறுவேனா? ஆனா பாவி மனுஷா.
அப்புறம் என்ன இப்படி கொண்டுட்டு போய் இந்த வட்டம் நல்லா யாரும் இல்லை, இந்த வட்டம் யாராச்சும் நல்லா வளர்க்குறவங்க கேட்டாக்க எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா கொடுத்து அனுப்பி விட்ருவாண்ணா.
ஏங்க அவ்வளவுத்தையும் பெறுவனும் சொல்ல முடியாது, அதுவும் பெற மாட்டேன்னு சொல்லுவீங்க. கொடுத்துருவோம், என்னன்னாலும் பரவாயில்ல பரவாயில்ல கொடுத்துருவோம். ரெண்டாவது வாங்க நமக்கு அங்கே போவோம். நேரம் இருக்கு. காசு எடுத்துக்கிட்டீங்களா?
நான் எடுக்கல, நீ தான் எடுத்துட்டு வரணும். எடுத்துக்க, போயிட்டு வருவோம்.
நம்ம கரும்பி குழந்தை பெற்று கிடக்கிற இடத்த பாருங்க. இங்கே இருங்க. என்னங்க சூம் பண்ண முடிய மாட்டேங்குது?
பண்ணு, பண்ணலாமே.
ஆ வரமாட்டேங்குதே. ஆ கரும்பி எடி, ஏ கரும்பி,
ஏய் இந்தா இந்தா எடி.
எந்திரிக்க முடியல அவளால். எத்தனை குட்டியை பெற்று போட்டிருக்கான்னு தெரியலை. எப்படி ஒரு மரம் இடிஞ்சலுக்குள்ளே போய் இதுக்குன்னே இடம் கண்டுபிடிச்சி இவங்களுக்கெல்லாம் எந்த ஆஸ்பத்திரியில் போய் தடுப்பூசியெல்லாம் போடுறாங்க?
ம் இன்னும் பெக்கலப்பா, இனிமே தான் பெக்கணும்.
ஒன்றும் இல்லை, பெத்துட்டாக. பெத்துருச்சே, குட்டி இருக்கு உள்ள. நீங்கள் என்ன?
சரி, எப்படி நம்ம வெறுங்கையா போய் பார்க்கறது?
ஆ
நம்மளும் எதையாச்சும் வாங்கி இங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு தானே போகணும்.
பால் பாட்டிலு பால் பாட்டிலு தூ
பால் பாட்டிலாமா இப்போ வாங்க மாட்டாங்க. பால் பாட்டிலாம் ஒரு ஹார்லிக்ஸு ஒரு பழங்களெல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்கணும்ல.
ஆ ஆ இல்லையா, மட்டனோட எலும்பை வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சு கொடுக்கணும்.
ஓ, நெஞ்செலும்பு போட்டு சூப் வச்சு கொடுக்கணுமா?
நெஞ்செலும்பு போட்டு தலை நிற்கணும்னா தலைக்கறி. நமக்கெல்லாம் அப்படித்தானே சொன்னாங்க, பிள்ளைக்கு தலை நிற்கணும்னா தலைக்கறி திங்கணும். என்ன மூணு மாதம் முடிஞ்சா அதுவா நிற்க போகுது. அது தலைக்கறி இருந்தாத்தே நிற்கணும்னு எங்களை சாக்கு வச்சு நீங்கள் திங்கிறதுக்கு, மருமக்களை சாக்கு வச்சு மாமியா மாதிரி திங்கிறதுக்கு.
எடி கரும்பி, எடி கரும்பி,
ஏய் யார சொல்றீங்க?
கரும்பி அவளத்தை கொண்டு கரும்பி இங்க இங்க இங்க.
ஏய்
ஏய் கரும்பி, ம் வந்து பாக்குற வியாபாரத்தை எடுத்துட்டு வந்துருவா. வா வா வா.
வந்துட்டு பாப்பங்க, இல்லை போய் பார்த்துட்டு போவோமா?
ஏ இப்ப வா, இப்பதான் அப்புறம் தூக்கிட்டு வந்து இங்க போட்டு போயிட்டு
அப்படிலாம் போடாது, வாங்க ஒரு பார்த்துக்கிட்டே போவோம்.
நீ போய் பார்த்துட்டு வாமா, போமா.
பாம்பெல்லாம் வருமே அந்த இடத்துல, எப்படி இது பெத்து போடுற? கொஞ்சம் கூட மனசுல பயம் இல்லாம வீட்டுக்கு பக்கத்துல பெக்குறமே அப்படின்னு கொஞ்சம் கூட பயம் இல்லை அதுக்கு.
பயம் இருக்காடி உனக்கு கரும்பி?
ஏண்டி என்னடி தங்கப்பிள்ள பெத்துட்டீங்களாடி? தங்கப்பிள்ள நீங்க பெத்துட்டீங்களா? அந்த
மாசமா இருக்கல்ல.
ரெண்டு குட்டி இருக்கிறாங்க. ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியா ஒரு குட்டியான்னு தெரியல.
அவ்வளவா இருக்காது.
ஒண்ணுதான் வந்திருக்கு, ஒரே ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
நீ வேணா உள்ள போய் பிரசவம் பார்த்துட்டு வேணா வாமா போமா.
இல்லையா, இதெல்லாம் பறிச்சு விட்டு படுக்க வைக்கிறதுக்கு இடம் போட்டிருக்கணுமையா.
அப்படி இல்ல, அது பெத்ததுக்கு அப்புறம் இல்லாட்டி எடுத்துட்டு ஓடி போயிரும்ல.
ஒரே ஒரு குட்டி போட்டிருக்கியா.
அண்ணுமே தான் போடும் போல இருக்குது. வா, அதுக்குள்ள தொந்தரவு பண்ணாத.
நான் உனக்கு வெட்டி இதெல்லாம் க்ளீன் பண்ணி தர்றேன், என்ன நீ படுப்பியா? எடுங்க எடுங்க. சேச்சி நிற்கிறது.
என்ன பாக்குற?
நடக்க நடக்க பிளாஸ்டிக்னு தானே சொன்னீங்க, வந்தா தானே தெரியும்.
அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடுறீங்களா? நம்ம வண்டி எடுக்கலை, கையிலே ரெண்டு மூணு சாக்கு தான் இருக்குது, ரெண்டு சாக்கு தான் இருக்குது. கையிலே கொண்டு போகலான்னு கொண்டு போயாச்சு. நான் தான் வர்றேன் இல்லை, ஏ நான் தான் வர்றேன் இல்லை.
திராசு இருக்கு, எடுத்து வா.
ஆ போங்க, எடுத்துகிட்டு வரேன்.
அது போய் போட்டு வந்துட்டியா?
ஆ வெயிட்டெல்லாம் அவர் தூக்கிட்டா இருந்ததவன, நான் சும்மா வேஸ்ட்டு சின்னதாக தான் எடுக்கிறேன்.
ஏ நீ தான் போட்டு வந்தீல எருமை, நீ தானே போய் போட்டு வந்த?
ஆ போங்க போங்க. ஆ சரி போங்க.
வர்ற வழியில சேச்சியும் கொஞ்சம் பழசு கொடுத்துட்டாங்க. பொதுவாகவே நாங்கள் வியாபாரம் பார்த்தா ஒரு வீட்டில் அப்படித்தாங்க, எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் வியாபாரம் பார்த்துட்டா பக்கத்து பக்கத்து வீட்டில் அப்போ தான் கூப்பிட்டு கொடுப்பாங்க. அது வரைக்கும் கேட்டால் இல்லைன்றுவாங்க. அப்போ உடனே இங்கே கொஞ்சம் இருக்குது வந்து பாரு அப்படின்ற மாதிரி சேச்சி கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ சேச்சி வீட்டில் என்ன பழசு இருந்தாலும் எனக்கு தெரியாது, இருந்தாலும்
கொஞ்சம் தான் பிளாஸ்டிக் இருந்தாலும் ரைட் ரைட் ரைட்டு இருந்தாலும் அப்பப்போ எடுக்கிறது கொஞ்சம் நல்லது தானே. இருமா திராசு எடுத்துட்டு வரேன். வெயிலில் வச்சுட்டு நீ வாட்டுக்கு போயிட்டா திராசு எடுத்துட்டு வர்றேன். வண்டியில போட்டுரு. போட்டியா? திராசு எங்கே வச்சிருவா?
என்னடி பண்றா? தண்ணி தவிக்கின்னு சொன்னதுக்கா? தண்ணி தவிக்கி தண்ணி தவிக்கின்னு சொன்னதுக்கு பக்கெட்டில் போய் பிடிச்சிட்டு வர்றீரா?
தண்ணி தண்ணி உனக்கு இல்லம்மா, இது நீ சேச்சி வீட்டுல யாரும் எடுக்கும் போதே அங்க எருவு மாடு இருக்கா, அது அங்கிருந்து என்னை பார்த்தோன்னே ஏண்டா கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடா, வெயில்ல நான் நிக்கிறேன், ஓஹோ வெயில்ல நிக்கிறனே மனசாட்சி இருந்தா அப்படி பாப்பியாடா?
ஆ ஆ இருங்க இருங்க இருங்க, அதில் ஒரு கவர் இருக்கு. ஆ இது நம்ம சோறு வடித்த தண்ணி. இதெல்லாம் தூக்கி இந்த வெங்காயத்தோல்லாம் இருக்கே அதெல்லாம் அரிச்சிட்டு போட்டுருங்க, திங்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏ வெங்காயத்தோல் திங்காதா? வெங்காயத்தோல் திங்குமே.
நான் சோறு வடித்த தண்ணியில் வெங்காயத்தோலை உரிச்சிட்டு போடுவேங்க, வெளியில் ஊற்றி எறிய போகிறது திங்காது, நீங்கள் சும்மா ஊற்றி தூக்கி போடுங்க.
ஐயா திங்குமா?
அப்போ அந்த சோறு வடித்த தண்ணியில் கொஞ்சம் தாகம் நிறையட்டும்னு சொல்லி தண்ணியும் கலந்துருக்காரு.
கொஞ்சோண்டு பச்சை தண்ணி கலந்து, வெறும் பச்சை தண்ணியா எப்படி குடிக்கும் பாவம்.
ஆ
அது அங்கிருந்து பார்த்தோன்னே எனக்கு பாவமா போச்சு.
ஆ
சரி அதுதான் சரி ஓகே அதை எடுத்துக்கொண்டே கொடுப்போம் அப்படின்னுட்டு
ஆ ஏய் இங்கே வா, இந்த வர்றாரு பாரு உங்கள் பங்காளி. அது குடிச்சிட்டு போய் பார்க்க போகுது உங்களை, என்னடா தண்ணி கொண்டாந்து வச்சிருக்கே அப்படின்னு.
குடிக்கிறதாமா கொடுக்க முடியும்னு சொல்லுவேன் நான்.
ஆ அப்போ அதுவும் பார்க்குது, அது கொஞ்சம் இதுக்கிட்ட பறிச்சு அதுக்கிட்ட கொஞ்சம் வைங்க, எல்லாருக்கும் வயிறு நிறைக்கிற மாதிரி இதுவே குடிச்சிட்டு போகாம
இது கொஞ்சமாச்சும் குடிச்சுக்கிட்டு இப்பதானே வாயே வச்சிருக்குது,
உறிஞ்சிட்டு விட்டுருமியா, கொஞ்சம் தொண்டை நனைஞ்சது போதும், அது கொஞ்சம் வைங்க,
அது குடிக்காது. ஏன்னா பச்சை தண்ணி கலந்துருக்கனால டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லும்.
அது கொஞ்சம் வைடி தங்கம், போதும், இது தொண்டை நனைஞ்சிருக்கோய்.
இல்ல பண்ணு உறிஞ்சவே இல்லை, நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
என்ன உள்ளே வச்சு ஆரா ஆராய்ச்சி பண்ணுதா?
மாறு அவளுக்கு கொஞ்சம் கொடுப்போம், அவளுக்கு கொஞ்சம் கொடுப்போம்.
நாங்கள் பால் வாங்குறோம் பார்த்தீங்களா? அந்த பால் வளர்க்குறவங்க விட்டு மாடுதே இதெல்லாம்.
அவர் விட்டுதான் முன்னாடினா வெறும் பசுமாடா கட்டுவாரு, இப்ப வெறும் எருவு மாடா கட்டுறாரு. நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுதா இல்லையா?
ஆ ஐயோ ஐயோ, எனக்கு அந்த அந்த எனக்கு அந்த ஆலோசனை இருக்கு.
வெளியில
கொஞ்சம் வெளுத்த மாடா இருக்கனால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியுது. என்ன என்ன கொஞ்சம் மட்டும்.
நமக்கு காலையில எந்திரிச்சு வந்தோன்னு கட்டிடுறாரா வீடு, சாண்டா வேற வீடு கூட்டிட்டு வரேன்ட்டு வெளியில போயிட்டு வந்தா யாருன்னு கன்ஃபியூஸா இருக்குதுங்க.
ஆ நாங்களாவது வீடு கிட்ட வந்தாத்தே, நீங்க நடந்து போனாலே அப்படியே இருக்குது. ஏய் ஆஹா,
உனக்கு போதுமா? அவன் கேட்காம பாரு.
என்ன கீழே ஒரு கணி என்ன பேசாம மாடி மேய்க்க போயிடுறீங்களா?
இல்ல அவனுக்கு வைக்கத்தான், அது குடிக்க மாட்டேங்குது.
போதும் போதும் வாங்க, குடிச்சதுக்கப்புறம். இந்த அங்கே ஒரு தெரிக்க அவனுக்கு கொண்டு வைக்கிறீங்களா?
அங்கெல்லாம் நடக்க முடியாது. இந்த இங்கதான் பத்தல போல இருக்கு.
பாவம் இல்லையா? எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அப்போ அது நினைக்க நான் என்ன ஆளுல குறைச்சலா அழகுல குறைச்சலா, எதுக்கு எனக்கு தண்ணி வைக்கலன்னு. என்ன?
அதுக்கு ஓனர் வைப்பார் வந்து
ஆ
பக்கெட்டு போட்டு இப்படி உடைக்கிறீங்களே, நாளை பண்ண எந்த தண்ணியை கொண்டு வந்து கொடுக்குற? அதையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறியா? பக்கெட்டை உருட்டி விளையாடுறத பாத்தியா?
ஏன் ஏன் நீ வேணுக்குனவே சோறுல அள்ளி போட்டு வந்து கொடுத்தியா பத்தியா? நீ எப்படி ஆளா இருப்ப?
கொஞ்சம் இருந்துச்சுமா கொண்டாங்க.
ரொம்ப பாசம் காட்டாதீங்க. இங்கே என்ன பாசம் காட்டினாலும் அங்கே பால் கறக்கலை, கறக்காத கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்குதுங்க.
அட இம்புட்டு பசுவுக்கு கொடுக்கலையா? ரைட் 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 வா. ஓகே, இன்னைக்கு பக்கத்தில் போய் எடுத்து அந்த வியாபாரத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அதிகமாக வியாபாரம் இல்லை. இன்னைக்கு சேச்சி வீட்டுக்குமே அன்னைக்கு வாஷிங் மிஷின் எடுத்த காசு கொடுக்காமலே இருந்துச்சு. அந்த காசையும் சேர்த்து இன்னைக்கு இருந்த காசையும் சேர்த்து கொடுத்துட்டோம். ஓகேவா?
இன்னைக்கு என்ன அவங்கள்ட்ட ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்தோம்.
அங்கே கீழே சேச்சி வீட்டில்.
கீழே வீட்டில், சேச்சி வீட்டில் ஒரு முப்பது ரூபாய்க்கு எடுத்துருப்போம்னு வைங்க. நாற்பது அறநூறுவாய்க்கு எடுத்திருக்கோம், அவ்வளோதான்.
ம் ம் ஆமாம்,
அதிகமாகலாம் கிடைக்காது, என்னாலும் கிடைக்கும். சிக்கன் காசு கிடைக்கும், சிக்கன் காசு கிடைக்கும்.
ஒரு நூறு சொல்லுங்க. நூறுரூவானாலும் நூறுரூவா சும்மா கிடைக்குமா?
இதுக்கு இது தானே அப்படின்ட்டு.
இந்த கீழே போனால் எடுத்துகிட்டு வந்து இந்த வண்டியில் போட்டுட்டோம், அவ்வளோதான். வீட்டில் இருந்தாலும் சும்மா நூறுரூவா வரப்போதா என்னங்க?
இன்னும் அப்படியே சுற்றி இருக்கலாம், அங்கனக்குள்ள கூடயே சுற்றி இருக்கலாம். எனக்கு முடியலை, எனக்கு முடியாதனால நான் சுற்றலை, வந்துட்டேன்.
குனிய முடியல. குனிஞ்சாக்கா அதான் சொன்னாங்களே காலையில் குத்தால அருவி மாதிரி.
குனிஞ்சா ஊத்துது.
அதனால் வேற
நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆவி பிடிக்கிறேன் என்னங்க, ஓகேங்களா?
ஆவி பிடிச்சா ரெடி ஆயிரும். நானும் நேற்றுலன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆவி பிடிச்சா மாத்திரை கொடுத்தேன், அதுவும் வேண்டான்ட்டாங்க. ஒன்றுமே வேண்டாம் எனக்கு, தன்னால் எப்படிங்க தன்னால் சரியா போகும், தன்னால் சரியா போயிரும், தன்னால சரியா போயிரும், தன்னால சரியா போயிரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
லைவுக்கு வர சொன்னீங்க, ஏன்க்கா லைவே வர மாட்டேங்கிறீங்க, வீட்டில் தானே இருக்கீங்க, லைவ் வந்தானாக்கான்னு. நான் வர ரெடி தான், இவர் தானே கமெண்ட் வாசிக்க போறாரு.
அப்படி இல்லை, லைவ்ல வந்து நின்னா
ஆ நான் அப்படி இல்லை, நான் அப்படி எல்லாம் இல்லை. நீங்க உங்களுக்கு என்ன வேலைன்னு கேளுங்க, எங்க கேளுங்கங்க.
அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆ.
நீங்க நீங்க இந்த கமெண்ட் கீழே சொல்லுங்க.
ம்.
இவர் ஏன்னா இந்த வாரம் சனி ஞாயிறு நாங்கள் லைவ் வர முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா ஊருக்கு போயிடுவோம்.
ம்.
இந்த வா போன வாரத்திலே ஒரு நாள் லைவ் புட்டுக்குச்சு, இந்த வாரத்துலையுமே ஒரு நாள் லைவ் புட்டுக்குச்சு. இந்த வாரத்துல அது இருக்கிற மூணு நாளைக்கு லைவ் போவோம்னு சொல்லி நான் கூப்பிடத்தே செஞ்சு செய்வேன். ஆனா அவர்தே வரமாட்டாரு.
ஆ.
கழுத்து சுருக்கி சொடக்குன்னு உடனே முடக்குன்னு வந்துருச்சு ஒரு சவுண்டு.
ஏன் கழுத்து என்னாச்சு? கழுத்து வீங்கிக்கிச்சா? அதிகமா ப- பேசக்கூடாது, இதுக்கு தான் அதிகமா பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சரி ரைட்டுங்க.
ரைட் ரைட்,
முடிஞ்சா அன்னைக்கு லைவ் வரதுக்காக போய் போய் குளிச்சு குளிச்சுட்டு வரணும். சரி என்னதுன்னு நாங்கள் பார்க்குறோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.